Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் வந்து சுப்ரீம் POWER எக்யூப்மெண்ட்டை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து அதை எடுத்து ஒரு ஓவரால் அனாலிசிஸ் நம்ம பண்ணுவோம். அதுக்கப்புறம் டிசிஷன்ஸ் வந்து இண்டிவிஜுவல் டிஸ்கிரிஷன்ஸ். ஸோ இப்போ இது இவங்க நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க இந்தியாவில் வந்து POWER செக்டர் இவங்க வந்து என்ன ப்ராடக்ட் பண்ணுறாங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் தான் ப்ராடக்ட் பண்ணுறாங்க. அதனால தமிழ்நாட்டு பேஸ் கம்பெனி டிரான்ஸ்ஃபார்மரை பண்ணுறாங்க. இப்போ இதோடைய டிமாண்டு நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டிரான்ஸ்ஃபார்மரோடைய டிமாண்டுன்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு மில்லியன் டாலருக்கு இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறாங்க. அதில் மேஜர் டிமாண்டு ஸ்மால், அதாவது ஐநூறு டு ஏழ ஏழாயிரத்தி ஐநூறு கேவிஏ இருக்கிறது வந்து ஸ்மால்னு வச்சிருக்காங்க. அப்புறம் மீடியம் வந்து ஹண்ட்ரட் வரைக்கும் தௌசண்ட் ஹண்ட்ரட் மெகாவாட் வரைக்கும் இருக்குது. அது எபோவ் ஹண்ட்ரட் மெகாவாட் லார்ஜ்னு போடுறாங்க. ஸோ இப்போ இவங்க வந்து ஸ்மாலில் வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிறது மில்லியன் யூஎஸ் டாலர் அந்த ரேஞ்ச், இந்த இதுக்குள்ளே இருக்கக்கூடிய யூஎஸ்டிக்குள்ளே இருக்கக்கூடிய வேல்யூவாக இருக்கா. நம்பருங்கிறதுனா நம்ம இங்கே ஃபுல்லாகவே பணமாக இருக்கிறதுனால நம்ம பணமாகவே பார்க்கலாம். இப்போ இது இதில் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மீடியம், அதில் வந்து லார்ஜ் வந்து அதில் ஃபிஃப்டி பர்சன்ட், மீடியத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படி தான் கிராஃபை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ இது வந்து நிறைய வந்து ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லா புரிய வருது. இது வந்து சப்சிக்வெண்ட்டாக நான் வந்து நான் சர்ச் பண்ணது வந்து நம்பர்ஸ் இவ்வளவு யூனிட் வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் இந்தியாவில் தேவைப்படுது, டிமாண்ட் இருக்குது அப்படின்னு எங்கேயாவது கிடைக்குமான்னு பார்த்தேன். இப்போ வரைக்கும் என் கண்ணில் எதுவும் சிக்கலை. ஃபியூச்சரில் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம தேவை நம்ம அடுத்த அனாலிசிஸ்க்குள்ளே ஏதாவது கிடைச்சதுனாக்கா அப்டேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. சரி, இப்போ இவனுடைய இதில் வந்து மார்க்கெட் லீடர் யாருன்னு பார்த்தோம்னா சீமன்ஸ் வந்து மார்க்கெட் லீடராக இருக்கிறாங்க. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் டாப் ஃபைவ்னு பார்த்தோம்னா சீமன்ஸ், ஏபிபி, ஜென்ரல் எலக்ட்ரிக்கல்ஸ், முஸ்டிபிஷி, அப்புறம் சிஜி POWER, இவங்க தான் அஞ்சு பேர் வந்து மார்க்கெட் லீடர்ஸாக பொசிஷனில் இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு இப்போ இந்த மாதிரியான சுப்ரீம், இவங்க தமிழ்நாட்டு பேஸ் கம்பெனி, இவங்களுக்கு எப்படி ஆர்டர் கிடைக்கும், இவங்க பிஸ்னஸை எங்கே ட்ராப் பண்ண போகிறாங்க, அடுத்த கொஸ்டின். அதுக்காக நான் ஆனுவல் ரிசல்ட்டெல்லாம் நான் போய் பார்த்தேன். ஆனுவல் ரிசல்ட்டில் பார்த்தாக்க இவங்க தான் கிளைண்ட்டுன்னு சொல்கிறாங்க. யாரெல்லாம் நம்ம அங்கே பார்த்தோம், ப்ளஸ் வந்து சப்சிக்வெண்ட்டாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் POWER இன்ஃப்ரா டெவலப் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் கிளைண்ட்டாக தான் காட்டுறாங்க. அப்போ இவங்க என்ன இப்போ சீமன்ஸை கிளைண்ட்டாக காட்டுறாங்க. சீமன்ஸ் ஆல்ரெடி இதை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறக்கூடிய கம்பெனி தான். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, சீமன்ஸோடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி எக்ஸீட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இவங்க கிட்டேருந்து வாங்கிக்கிறாங்க அப்படின்னு நான் ஒரு புரிதலுக்குள்ள வரேன். இது ரைட்டாக தப்பா அப்படின்னு தெரியல, ஆனால் நான் அப்படி ஒரு புரிதலுக்குள்ள வரேன். இதை மாதிரி இருக்குது. இப்போ திரிவேணி அதே மாதிரி தான். திரிவேணி வந்து டிரான்ஸ்ஃபார்மர் ப்ரொடியூஸ் பண்ணல, அப்போ இவங்க வாங்கிக்கிறாங்கிறது ஓகே, POWER ப்ராஜெக்ட்டை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க, வாங்கிக்கிறாங்கன்னு பார்க்குறோம். சரி, இப்போ டிரான்ஸ்ஃபார்மருடைய டிமாண்ட் எப்படின்னாக்க முன்னாடி தெர்மல் POWER ஓகே, அப்படியே அந்த D C current A C current okay, ஆமாம் ஏசி கரண்ட் ஓகேன்னு வந்துட்டு வந்தது. இப்போ வந்து ரெனியூவபிள் ENERGY ன்னு வரும்போது அதுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் வேறு மாதிரி மாற்றுறாங்க. அப்போ ஹைட்ரோக்கு, விண்டுக்கு, இதுக்கு வந்து சோலாருக்கு டிரான்ஸ்ஃபார்மர் வந்து வேறு மாதிரி வருது. தெர்மல் பவருக்கு சோலார் வந்து வந்து டிரான்ஸ்ஃபார்மர் வேறு மாதிரி வருது. அப்போ ரெனியூவல் ENERGY யோட எக்ஸ்பான்ஷன் ஃபுல்லாக புதுசாக டிரான்ஸ்ஃபார்மர் தேவைப்படுதுங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்போ வந்து மார்க்கெட் லீடர் யாராக வராங்க அப்படின்னு சொன்னால் இவங்க தான் இந்த ஃபைவ் கம்பெனிஸ் தான் மார்க்கெட் லீடராக வராங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த கண்டிஷனில் இப்போ இவங்களோட கெப்பாசிட்டி வந்து எக்ஸிட் ஆகும்போது இவங்களுக்கான ஆர்டர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது ஒன்று.
ரெண்டாவது, ஒரு கம்பெனி செட்டப் பண்ணுறாங்க, அவங்க வந்து டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கணும். அவங்க யார்கிட்ட வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். அதுக்கு இபி ஆஃபீஸ்லேருந்து வைக்க மாட்டாங்க, நம்ம தான் டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கி கொடுக்கணும். அப்படி வாங்கி கொடுக்கும்போது அந்த குவாலிட்டியை வந்து செக் பண்ணிக்கணும். அவங்க வந்து நம்ம தான் அதுக்கான கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணணும். ஸோ அப்போ அப்படி வரும்போது அவங்க வந்து இவங்க இவங்க இந்த மாதிரி லோக்கல் ப்ராடக்ட்ஸோட இதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதலுக்குள்ளே இருக்குது. அதனால டிரான்ஸ்ஃபார்மருக்கு டிமாண்ட் இருக்குது, எலக்ட்ரிசிட்டிக்கு டிமாண்ட் இருக்குது. அதனால டிரான்ஸ்ஃபார்மருக்கும் டிமாண்ட், கிரிட் வந்து எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் நிறைய இருக்குது, டிமாண்ட் இருக்கிறதுனால டிரான்ஸ்ஃபார்மருக்கும் டிமாண்ட் இருக்குது. இவங்களுக்கு கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் எக்ஸிட் ஆகும்போது, பெரிய கம்பெனிஸ்க்கான கெப்பாசிட்டி எக்ஸிட் ஆகும்போது இவங்களுக்கான சான்சஸ் நிறைய இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து ப்ரைஸ் வார். சீமன்ஸை காட்டிலும் ப்ரைஸ் வந்து அதே குவாலிட்டி அதே நம்பருக்கு வந்து அதே குவாலிட்டிக்கு வந்து இவங்க ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக போட்டாங்கன்னா டெண்டரில் இவங்க தான் எல் ஒன்னாக இருப்பாங்க, எல் ஒன் பிட்டராக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கான சான்சஸ் உண்டு. கெப்பாசிட்டி ப்ரோக்ராம் நம்ம பார்க்கணும். ஸோ அந்த மாதிரியான சூழலில் இருக்குது, அதுதான் பார்க்குறோம். ஆனால் டாப் ரேங்க்ல இருந்து டாப் ஃபைவ்ல இருக்கக்கூடிய மார்க்கெட் லீடர்ஸ் பெரிய பெரிய கம்பெனிஸாக இருக்கிறாங்க. சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனிஸோட இவங்களோட நம்ம பார்ப்போம். ஜென்ரலாக வந்து அவங்களுடைய ஃபினான்ஷியல் லெவல்ஸை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இவங்களுடைய இது எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம், அதை வந்து நம்ம பார்க்கலாம். லோவில் தான் ரெட் ஃபிளாக் வந்து லோவாக இருக்குது, பட் வந்து க்ரோத் ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். இவங்க ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், எக்ஸ்பென் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனில் இருக்கிறாங்க. டெக்னிக்கலாக வந்து இப்போ கொஞ்சம் நியூட்ரலாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் டவுன் ட்ரெண்டுக்கு வந்திருக்குங்கிறது என்னுடைய புரிதல். ஆனால் ஃபண்டமெண்டலாக பார்த்தோம்னா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical limit almost ரொம்ப கம்மியான லெவலில் தான் இருக்குது. பாயிண்ட் ஒன்னுங்கிறது கம்மியான லெவல். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு over valuation. P B book value பார்த்தோம்னா முப்பது புள்ளி ஒம்பது தான் இருக்குது. அதனால இது வந்து ஓவர் வேல்யூஷனில் இருக்குது. இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டில் பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்கம் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பார்த்தோம்னாக்க நெகட்டிவாக போயிருக்கு. போன வருஷம் கூட பாசிட்டிவாக இருந்திருக்கு, இந்த வருஷம் நெகட்டிவாக இருக்குது. சரி, இது நெகட்டிவாக இருக்குது, ஓகே. இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ் நெகட்டிவாக இருக்குது, அது ஓகே. ஏன்னா இவங்க எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் போனாங்கன்னா இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி தேவை. ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில் வந்து டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் செவன் பாசிட்டிவாக இருக்குது. அப்போ இவங்க வந்து எதுவும் டிபென்ச்சர்ஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்களா, இல்லை ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்களா, இல்லாட்டி லோன் எதுவும் வாங்கியிருக்காங்களாங்கிறத பற்றின தகவல்களை நம்ம வேறு எதுலையாவது போய் பார்த்தா தான் உண்டு. ஸோ இப்போ நெட்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸில் இருக்குது. இது வந்து கம்பெனிக்கு வந்து நமக்கு கொஞ்சம் யோசிக்க வைக்க வேண்டிய கம்மி இதாக தான் இருக்குது. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்டை நம்ம பார்ப்போம். ஆனுவல் ரிசல்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தொம்போது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ வந்து பதிமூணு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சரி, இந்த பதிமூணு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் நம்ம பார்க்குறோம். ஆனால் இன்னைக்கு வந்து இது பார்த்தோம்னா ஆல்ரெடி அவன் வந்து தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது நூறுன்னு வச்சா கூட இங்கிட்டு நூற்றி பதிமூணு பதிமூணு கோடி ரூபா ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நாலு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்படி நம்ம கால்குலேட் பண்ணும்போது இதுக்கு உண்டான அளவுக்கு தான் நம்ம ப்ரைஸ் கொடுக்கணும். நான் கொஞ்சம் நம்ம எப்போதுமே வந்து லாங் டேர்மை பற்றி யோசிக்கிறோம்னா மினிமம் ஒரு three hundred to four hundred revenue rotation இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய கம்பெனிஸ் லாங் ரனுக்கு வரும். இதுவே நாளைக்கு லாங் ரனுக்கு வரலாம். ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி சீக்கிரமாக கிராஸ் பண்ணாங்கன்னா டக்குன்னு அடிச்சு மேலே தூக்கிட்டு போயிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அப்போ புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும், இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது வரும். இப்போ இருக்கக்கூடிய புக் வேல்யூ பார்த்தோம்னா முப்பது புள்ளி ஒம்பது அப்படின்னு இருக்குது. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் என்ன பண்ணுது அப்படிங்கிறத பார்ப்போம். நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது இருபத்தி அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ க்ரோத் வந்து பார்த்தோம்னா பாயிண்ட் நைன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்பவும் இருபத்தி ஏழு கோடி ரூபா தான் இருக்கு, இப்போ இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு கோடி தான் இருக்கு. பாயிண்ட் டூ தான் வேரியேஷன் இருக்கு. நெட் ப்ராஃபிட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பாயிண்ட் செவன் வந்து வேரியேஷன் இருக்கு, போன ஜூனை கம்பேர் பண்ணும்போது கூடியிருக்கு. இப்போ கியூ டு கியூன்னு பார்க்கும்போது மார்ச் மாதத்துக்கும் இதுக்கும் பத்து கோடி ரூபா ரெவன்யூ ட்ராப் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டோட லெவல் ஒரு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் ட்ராப் ஆயிருக்கு. இப்போ இபிஎஸோட லெவல் பார்த்தோம்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் அப்படிங்கிற லெவலில் இருக்குது. இப்போ இந்த லெவலுக்கு தான் நம்ம புக் வேல்யூ வந்து நூற்றி புக் வேல்யூ முப்பது ரூபா ப்ளஸ் இபிஎஸ் வந்து இவங்க வந்து பத்து ரூபா அந்த ரேஞ்சில் எடுக்கிறாங்க. இதுக்கு உண்டான வேல்யூ தான் நம்ம வந்து பார்க்கணும். அப்படி இருக்கும்போது எஃப்ஐஎஸ்லாம் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். எம்எஃப் வந்து யார் எம்எஃப் இவங்கெல்லாம் பண்ணலை. எஃப்ஐஎஸ் வந்து மொத்தத்துக்கே த்ரீ பர்சன்ட் தான். இந்த குவார்டர்லி சேஞ்சஸ் வந்து எதுவும் அவங்களுக்கு பண்ணலை. மொத்தத்துக்கே த்ரீ பர்சன்ட் எஃப்ஐஎஸ் வச்சிருக்காங்க. ஆமாம், எஃப்ஐஎஸ் மாத்திரம் தான் three percent, three point eight six percent. அதுவும் டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீயை காட்டிலும் மார்ச் வரும் குறைஞ்சிருக்கிறாங்க. நம்ம டிஐஎஸ்லாம் பெரும்பகுதி யாரும் இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, இவங்களும் இல்லை, எம்எஃப்பும் இல்லைங்கிறது நமக்கு புரிய வருது. அந்த மாதிரியான சூழல். சரி, இப்படிப்பட்ட இந்த ஸ்டாக்கோட இதை வந்து நம்ம இபிஎஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம உள்ள தூக்கி போட்டோம். இப்போ நம்ம இப்போ போட்டுக்கிறது வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸ் வந்து டிடிஎம் இபிஎஸ் டிடிஎம் இபிஎஸ் நம்ம போட்டு ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். அப்படி நமக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது வந்திருக்கக்கூடிய டேட்டாவை நம்ம நேராக சார்ட்லேயே பார்த்துடலாம். சார்ட்டில் நம்ம மார்க் பண்ணவே இல்லை. சூழலில் இவங்களோட இபிஎஸோட தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டு நான் என்ன பண்ணினேன், நாலு குவார்ட்டருக்குமே உண்டான டிடிஎஸ் இபிஎஸ்ஸை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறேன். இதை பீட் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னாக்க மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை பீட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் இந்த வேல்யூ அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அதனால ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் நம்ம வந்து எவ்வளோ ஆக்சுவல் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இது வந்து நம்ம வந்து ப்ரொஜெக்டட் ஃபிகர் தான், ஆக்சுவல் ஃபிகர் எவ்வளோ எடுக்கிறாங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, இப்போ ப்ரொஜெக்டட் ஃபிகரில் நமக்கு என்ன வந்திருக்குங்கிறத சொல்லிடுவோம். கியூ டூவில் வந்து one point six five, Q த்ரீல one point seven one, Q ஃபோரில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் வருது. ஆக்சுவலாக ஆக்சுவல் ரிசல்ட்டு கியூ ஃபோரில் மார்ச் மாதத்துக்கு கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்குவோம். ஆக்சுவலாக நம்ம ஃபீட் பண்ணும்போது அங்கே மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்குவோம். அதனால நம்ம ஃபாலோ அப்பில் நம்ம பண்ணிக்கலாம். சரி, அப்படி இருக்கும்போது இப்போ இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் ப்ரொஜெக்டட் இபிஎஸை பொறுத்த வரைக்கும் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து நூற்றி அறுபத்தொம்போதுலேருந்து நூற்றி இருபத்தி ஒம்பது அப்படிங்கிற லெவல் தான் நமக்கு இருக்குது. ஆனால் இது வந்து இரநூத்தி அறுபத்தி ஆறு கிட்டக்க ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இரநூத்தி அறுபத்தி ஆறுக்கு ட்ரேட் ஆகிட்டு மேலே வேறு மூணு நாளாக மேலே வேறு ஏறிக்கிட்டு இருக்கிறான். இப்போ மேலே ஏறுறான்னா இதெல்லாம் டெக்னிக்கலாக தான் நம்ம பார்த்துக்கணும். ஃபண்டமெண்டலாக நம்மக்கிட்ட இபிஎஸ் பேக்கப் எதுவும் இல்லை மேலே ஏறணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஒருவேளை ப்ரொஜெக்ஷன்ஸ் வந்து அவங்களுடைய கால்குலேஷனில் வேறு மாதிரி வந்து கூட வந்திருந்ததுன்னா ஒருவேளை மேலே போகலாம். சரி, அப்படி வந்துச்சுனாக்கா டெக்னிக்கலாக நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து இந்த டவுன் ட்ரெண்டில் இருக்கிறதுனால இந்த ரேஞ்ச் வந்து நம்ம இரநூத்தி எழுபத்தி அஞ்சு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரேஞ்சை உடச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க மேலே வந்து இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு அந்த ரேஞ்சுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து டெக்னிக்கலாக தான், ஃபண்டமெண்டல்ங்கிறது இங்கே மாத்திரம் தான் இருக்குது. இப்படி இருக்குது. சரி, இப்போ இதில் வந்து நம்ம வந்து டெக்னிக்கலாக நம்ம போடும்போதே என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க, இவங்க வந்து கீழே இருந்து நம்ம ஃபிபினாசி ரீட்ரேஸ்மெண்ட் போட்டு விடுவோம். Fibonacci retrace trend based retracement போடுவோம். இங்கேருந்து இப்படி ஏறிட்டு திருப்பி இப்படி கீழே இறங்கும் போது எங்கே பாயிண்ட் த்ரீயில் எடுத்து கரெக்டாக பாயிண்ட் த்ரீயில் எடுத்து இவன் வந்து மேலே ஏறிட்டு இருக்கிறான். அப்போ அவன் வந்து என்ன பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட் இதுதான் நம்ம வந்து two ninety six point six one எயிட்டுக்கு கிட்டக்க வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாயிண்ட் ஃபைவ் உடச்சிட்டான் இல்லையா, அதனால பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டெக்னிக்கலாக நம்ம பார்க்கும்போது பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டை உடச்சாங்க அப்படின்னு சொன்னாக்கா இது வந்து பாயிண்ட் செவன்ட்டி எயிட்டுக்கு மேலே நல்லா போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். நார்மலாக இந்த பாயிண்ட் த்ரீ எயிட்லேருந்து பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே ரிட்டர்ன் ஆகும். அப்படி இல்லாமல் இது உடச்சு போச்சுன்னா பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்மளுடைய டெக்னிக்கல் பார்வையாக இருக்கும். பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டோட அவன் திரும்பினான்னா இங்கேருந்து எவ்வளோ ஏறினானோ அதே அளவுக்கு கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வரும்போது பார்த்தோம்னா இந்த ஒன் சிக்ஸ்டி நைன் அப்படிங்கிறது one sixty nine to one twenty nine அப்படிங்கிற இந்த ரீ ரீஜன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸில் வருது. மோஸ்ட்லி இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். எப்போ எனக்கு பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட் ஆன டூ நைன்டி சிக்ஸை உடைக்காம அப்படியே டவுன் ட்ரெண்ட் எடுத்தாங்கன்னா இங்கே சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். அதனால ஆக்சுவல் இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது தான் இதோடைய க்ரோத் ஆஸ்பெக்ட் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது டவுன் ட்ரெண்டில் இருக்குது, டவுன் ட்ரெண்ட் கரெக்ஷனில் இருக்குங்கிறது நம்மளுடைய பொறுத்த வரைக்கும். லாங் டேர்முக்கு அப்படிங்கிறது இண்டிவிஜுவல் டிஸ்கிரிப்ஷன். இவங்களுடைய பிஸ்னஸ் எப்படி கேப்சர் பண்ண போகிறாங்கிறது பிளான் நமக்கு புரிபடலை. அவங்களோட ஆனுவல் ரிப்போர்ட்ல இருந்து எப்படி அந்த டிமாண்டை வந்து அவங்க ட்ராப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரிபடலை. ரெவென்யூ ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற புரிதலோட நம்ம வச்சுக்கிறோம். அதனால இது கொஞ்சம் பிக்கப் ஆகட்டும். பிக்கப் ஆகும்போது லாங் டேர்மை பற்றி யோசிக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையாக இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.